திருச்சிற்றம்பலம். சிவஞான சொரூபம் விளங்கப்பெற்ற உயிர் சிவபணியில் வழுவாது நிற்றல் வேண்டும். சிவஞான சொரூபம் விளங்கப்பெற்ற உயிர் சிவத்தோடு ஒற்றித்து நின்று சிவ விளக்கத்தினை முழுதும் பெறுதல் வேண்டும் என்றோம். ஆனால் இவ்வுயிர்க்கும் உடம்பு உள்ளதே. இவ்வுடம்போடு கூடியுள்ள உயிர் சிவத்தோடு ஏகமாய் நிற்றல் எப்படி என்பதை ஆராய்வோம். உயிர் சிவத்தோடு ஒற்றித்து நிற்றற்கு உடம்பினை விட்டு நீங்க வேண்டும் என்பது இல்லை. அதன் பணியினின்று நீங்கினால் போதும். அப்பணியினின்றும் நீங்கல் எவ்வாறு என்பதே நாம் ஆராய வேண்டும். உயிர் ஒரு காலத்து ஒன்றனையே அறியும் என்றோம். ஒன்றினை அறிதலே மற்றொன்றனை மறத்தற்கு உபாயம் என்றும் சொன்னோம். அதுபோலவே உயிர் ஒரு காலத்து ஒன்றன் பணியில் நிற்பது மற்றொன்றன் பணியினின்று நீங்கற்கு உபாயமாகும். எனவே உயிர் பாசப்பொருள்களின் பணியினின்றும் தன் பணியினின்றும் நீங்குதற்கு உபாயம் சிவப்பணியில் நிற்றலே ஆகும். ஆனால் சிவம் தொழிற்படு பொருள் அன்று ஆதலால் அதன் பணியின் நிற்றல் எவ்வாறு எனில் கூறுதும். அது தொழில்படவில்லை என்றாலும் மற்ற எல்லா பொருள்களையும் தொழிற்படுத்துவது அதுவே. சேதன அச்சேதன பொருட்கள் யாவும் சிவத்தின் அருள் வழியே தொழில்படும் என்னும் உண்மையை அனுபவத்தில் உணர்தலே அதன் பணியின் நிற்றல் எனப்படும். இவ்வாறு சிவப்பணி நிற்றலை தலைகூடப் பெற்ற உயிர் மற்ற பொருள்களின் பணியினின்றும் நீங்குதல் மாத்திரமன்றி அப்பொருள்களை தன் பணியில் நிறுத்துதலும் கூடும். எதுபோல் எனின், குற்றம் செய்தாரை காவலாளர் தண்டம் செய்வது அரசன் ஏவல் வழியே. இவ்வுண்மையை உணர்ந்து குற்றவாளிகள் அரசன் பணியில் நிற்றலை கூடப் பெறுவரேல் அக்காவலாளர் பணியினின்றும் நீங்குவதோடு அவரை தன் பணியில் நிறுத்தும் சுதந்திரத்தையும் பெறுவர். சிவபணியில் நிற்கும் உயிரும் இத்தகைய சுதந்திரத்தைப் பெறும். இக்கருத்தையே சிவஞான போத சூத்திரம் இறைபணி நிற்க என்று உணர்த்தும். அம்பாசமுத்திரம் வக்கீல் சைவத்திரு வி. காந்திமதிநாதபிள்ளை அவர்கள் இயற்றிய சிவஞான போத உபந்நியாச பாடம் என்னும் நூலில் இருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.